ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி மூன்று ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எப்போது நீங்கள் ஒரு பணியை ஒரு இறையார்ப்பணமாக செய்கிறீர்களோ அப்போது தனக்காக செய்யப்படுபவை, பிறருக்காக செய்யப்படுபவை, இறைவனுக்காக செய்யப்படுபவை, அதாவது சுவார்த்த, பரார்த்த மற்றும் பரமார்த்த என்ற மூன்றும் ஒன்றாகி விடுகின்றன. முதலில் நானும் நீங்களும் நாமாகி விடுகின்றோம். பின்னர் நாமும் இறைவனும் ஒன்றிணைந்து விடுகிறோம். தனிப்பட்ட ஆத்மா, அதாவது நான் முதலில் சிருஷ்டியோடும், அதாவது பிரகிருதியோடும், பின்னர் பரமாத்மாவுடனும் தன்னை இனம் கண்டு கொள்ள வேண்டும். இந்த பயணமே ஓம் தத்சத் என்ற மந்திர உச்சாரணத்தின் உட்கருத்தாகும். இன்று, நேற்று மற்றும் நாளையில் ஓம் தத்சத் இருக்கிறது, இருந்தது, இருக்கப் போகிறது. இறைவனும் நானும் ஆன்மீக சாதனையும் கூட எப்போதும் இருப்பவையே. சூரியனும் அதன் கிரணங்களும் எவ்வாறு ஒன்றை விட்டு ஒன்று பிரிக்க முடியாதவையாகவும் ஒருபோதும் விலகி போகாமலும் இருக்கின்றனவோ, அதை போல எந்த ஆன்மீக சாதகனும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களது ஆன்மீக சாதனை இல்லாமல் இருக்கக்கூடாது. ஆன்மீக சாதகர்கள் இப்படிப்பட்ட இடையறாத முறையில் அவர்களது ஆன்மீக சாதனையை பற்றி ஒழுகும் போது மட்டும்தான் அவர்கள் ஓம் எனும் பிரணவத்துடன் ஒன்றிணைந்து இருப்பதாக கூற முடியும். மனிதனின் உள்ளார்ந்த தெய்வீகத்தை உணர்வது மனித குலத்தின் ஒருமையை உணர்வதற்கு இட்டுச் செல்லும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.